நன்றி. அடுத்து திரு என் சுகுமார் அவர்களே.
விழா நாயகர் மதிப்பிற்குரிய ஐயா சித்தன் அவர்களே மற்றும் நாடாளுமன்ற மாநிலங்கை உரு மாநிலங்களவை உறுப்பினர் மதிப்பிற்குரிய ஜி கே வாசன் உள்ளிட்ட அவைக்கு என்னுடைய வணக்கங்களை கூறி ஒரு குறள் ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சரியான நேரத்தில் செய்த உதவி சின்ன ஒரு உதவியாக இருந்தால் கூட அது இந்த உலகத்தை விட ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா சின்ன உதவி எங்கள் நிறுவனத்துக்கு செய்யல, மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்த இங்கே ஷேர் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்ட ஜெயபிரகாஷ் அண்ணாச்சிக்கும் நிறுவன சக்தி மசாலா நிறுவனர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய அனில் சேமியா நிறுவனத்துக்கு நிதியமைச்சராக சிதம்பரம் ஐயா இருந்தப்போ எக்ஸைஸ் டியூட்டி போட்டாங்க. அப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ ப்ரொடக்ஷனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா எக்ஸைஸ் டியூட்டி கட்டி இந்த வியாபாரத்தை நடத்துறதுன்றது ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷனே நிப்பாட்டிட்டோம். எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ நாங்கள் வந்து அணுகுனது அன்னைக்கு சேம்பரில் முக்கிய பொறுப்பில் இருந்த எஸ்பி ஜெயபிரகாஷ் அண்ணாச்சி மற்றும் ரத்னவேலு அண்ணாச்சி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் அணுகி இந்த மாதிரி எங்கள் தொழிலுக்கு இவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் வந்திருக்கு, இதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு அவங்கள அணுகுனப்ப அவங்க முதல்ல எங்களுக்கு கூட்டு போனது சித்தன் அவர்களை. அவர் தான் வந்து எங்களை அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போய் இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது, இது வந்து ஒரு சிறு தொழில், இந்த சிறு தொழிலுக்கு இவ் எக்ஸைஸ் டியூட்டி போட்டால் அவங்களால நடத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அதெல்லாம் விளக்கி சொன்னது. உடனே சித்தன் ஐயா நிதியமைச்சர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. நிதியமைச்சரும் வந்து நாங்கள் சொன்ன கருத்துக்கெல்லாம் கேட்டுட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ அதுக்குள்ளார எங்களுக்கு அந்த எக்ஸைஸ் டியூட்டி எடுத்து எங்கள் நிறுவனம் இன்னைக்கு இருக்கிறதுக்கு மிக மிக பெரிய உதவி ஆட்டின சித்தனையாவுக்கு நான் மனமார்ந்த நன்றிகளையும் எங்களுடைய அன்பையும் தெரிவிச்சுக்கிறோம். ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும். வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி.
நன்றி.